Parandur விமான நிலையத்திற்கு எதிரான போராட்டம் தொள்ளாயிரத்தி பத்தாவது நாள் எட்டியிருக்கக்கூடிய நிலையில் இன்று தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவர் விஜய் நேரடியாக அவர்களை சந்தித்து உரையாற்றியிருக்கிறார். தற்போது போராட்டக் குழுவுடைய தலைவர் ரவி அவர்கள் நம்முடைய இருக்கிறார். சார், தொடர்ந்து தொள்ளாயிரம் நாட்களை கடந்து உங்களுடைய போராட்டம் போயிட்டு இருக்கு. அடுத்த கட்டமாக உங்கள் போராட்டத்தை முன்னெடுக்க இன்றைய சந்திப்பு, தமிழக வெற்றிக் கழக தலைவருடைய சந்திப்பு,
இப்போ நிர்வாகிகள்லாம் சேர்ந்து நாங்கள் ஒரு முடிவு பண்ணுவோம் சார். இதுக்கு இந்த நிர்வாகிகளை ஆலோசனை பண்ணி அடுத்த கட்டம் எப்படி போகலாம் அப்படின்றது.
அவர் தமிழக வெற்றிக் கழக தலைவருடைய உரை வந்து உங்களை எவ்வளோ உத்வேகப்படுத்தியிருக்கு அடுத்த கட்டமாக நடவடிக்கை எடுக்க?
நடவடிக்கை எடுக்க தான் சார், உத்தியோகப்படுத்த தான் சார் எங்களை எங்களுக்கு தெம்பு விட்டுறார் சார். இன்னும் இன்னும் இது பண்ணணும் அப்படின்னு தெம்பு இருக்குது எங்களுக்கு, இன்னும் தெம்பு இருக்குது. நாங்கள் இது ஏர்போர்ட்டு இங்கே வரக்கூடாது எங்களை மெயினாக தான் சார்.
இப்போ இப்போ பரந்தூருக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய பதிமூணு கிராமங்களில் பல நீர்நிலைகள் இந்த விமான நிலையத்தால் அழிக்கப்படுது, விவசாய நிலங்கள் முப்போகம் விளையக்கூடிய இடங்கள்லாம் அழியப்படுது. இப்போ இந்த அட்ரஸை இவ்வளோ அரசியல் கட்சி தலைவர்கள் அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. இவருடைய வருகை எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும்னு நினைக்கிறேன்?
கண்டிப்பாக மாற்றம் வரும் சார். இது ஏன்னா மாற்றம் ஏன் வருதுன்னா இவர் இவர் இன்னும் எங்களுக்கு உத்தியோகத்தை கொடுக்குறாரு. ஏன்னா எங்கள் போராட்டம் இங்கே எங்கள் போராட்டம் வந்து விமான நிலையம் இங்கே வேணான்றது தான். எங்கள் பக்கம் வே விமான நிலையம் வேணாம். ஏன்னா நீர்நிலை இருக்குது, விவசாய நிலம் இருக்குது. இதுதான் எங்களுக்கு மெயின் கா எங்களுக்கு வருமானமே அதுதான்.
ஒரு போராட்டம் நடத்தக்கூடிய ஒரு மக்களை அரசியல் கட்சி தலைவராக வந்து சந்திக்கிறதுல மிகப்பெரிய பிரச்சனைகள். நேற்று இரவு வரைக்கும் இந்த இடமா அப்படின்றது உறுதி செய்யப்படாமல் இருந்தது. இதை ஒரு போராட்டம் நடத்தக்கூடிய மக்கள் தரப்பில் இருக்கிற நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவருக்கு எந்த விதமான அழுத்தங்கள் இருக்கும்னு நினச்சி?
அழுத்தம் அவருக்கு தான் சார் விஷயம். எங்களுக்கே அழுத்தம் தான், இங்கே வைக்கக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு ஏனாபுரம் தான் வந்து ஆகணும். அப்புறம் நாங்கள் கட்சி சார்பாக அவங்க கட்சியில் கூப்பிட்டு பேசினால மாவட்ட கண்காணிப்பாளர் பேசினார். அவங்க வந்து சட்ட ஒழுங்கு இதாகிடும் அப்படி, அதனால் நீங்கள் மா மாற்று இடம் ஏற்பாடு பண்ணிக்கலாம். அப்புறம் நாங்கள்லாம் கலந்து பேசி நாங்கள் மாற்று இடம் பண்ணியிருக்கோம்.
கடந்த சில நாட்களாக விஜய் வரப்போறாருன்ன உடனே அந்த போராட்டத்துக்கு மக்கள் கலந்துக்க கொள்ளக்கூடாதுன்ட்டு வாய்மொழியாக நிறைய உத்தரவுகள் வந்ததா தகவல்கள் இருக்குது. அந்த மாதிரியான தகவல்கள் இருந்ததா அதை பற்றி?
இல்லை இல்லை அது அப்போ இல்லை, அது இல்லை சார். எங்களுக்கு அது அந்த தகவல் இல்லை.
இப்போ இறுதியாக இன்னைக்கு பேசியிருக்கக்கூடிய உரைக்கு பிறகு நேரடியாக அவங்க போராட்ட குழு நிர்வாகிகளை சந்திச்சிருந்தார். என்ன சொன்னார்?
நிர்வாகிகளுக்கு உங்களை கூட நான் துணையாக துணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் சார். வெற்றி வெற்றி நிச்சயம் சார்.